அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகத்தில் மனோன்மணி பீடம் என்று சொல்வார்கள். அந்த மன மனோன்மணி பீடமானது நமது உட உடம்பில் நமது உண்ணாக்குக்கு மேல், அதாவது நம்ம தலைப்பகுதி உண்ணாக்குக்கு மேல் கரெக்டாக நம்மளுடைய புருவ மத்தி என்று சொல்லக்கூடியதுக்கு நேராக அமைந்தது அந்த மனோன்மணி பீடம் இருக்கிறது. அந்த மனோன்மணி பீடம்தான் நம்மளுக்கு லிங்கமாக இருந்து அந்த சக்தி பீடம்தான், அதுக்கு பேர் தான் சக்தி பீடம். அந்த சக்தி பீடம்தான் நமக்கு தலைமையாக இருந்து அனைத்தையும் நம்மளுக்கு பெற்று தருகிறது. இதுதான் ஒரு உண்மையான ஒரு சாராம்சமாகும். சரி, இதற்கும் ஜோதிடத்திற்கும் ஏதாவது அதை ஜோதிடத்தில் ஏதாவது ஒரு நல் வாய்ப்புகள் இருக்கிறதா என்று கேட்கலாம். உண்டு. அதை நான் உங்களுக்கு சொல்வதில் தவறில்லை. தெரிந்து கொள்ளுங்கள், நலமுடன் வாழ கற்றுக்கொள்ளலாம். இன்று ஒரு உதாரணத்திற்காக ஒரு சில விஷயங்களை சொல்லும் பொழுது நாம் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த காணொலியாக மறைக்காமல் எடுத்துக்கொள்கிறேன். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து, உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து பதினேழாவது நட்சத்திரம்தான் அந்த ஜாதகத்தினுடைய மனோன்மணி பீடமாகும். சிலருக்கு இது பதினேழாவது நட்சத்திரம் வரும். அப்படி வரும்போது அது மனோன்மணி பீடமாக இருக்காது. பதினேழாவது நட்சத்திரம் வரும், மனோன்மணி பீடமாக இருக்காது. அதுக்கு முந்தைய நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு சில காரணங்கள் உண்டு. ஏன் என்பதை உங்களுடைய சந்தேகங்களை நேரில் சென்று சந்தித்து தகுந்த விளக்கங்களை பெற்று நலமுடன் வாழலாமே. இதுதான் இதனுடைய இந்த காணொலிய நோக்கம். ஆக மனோன்மணி பீடம் என்பது ஜோதிடத்தில், அதாவது அதுக்கு பேர் ஜோதிடத்தில் வந்து பிந்துஸ்தானம் என்று சொல்வார்கள். அந்த பிந்துஸ்தானம் என்பது உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து பதினேழாவது நட்சத்திரம். விரிவான விளக்கங்களுக்கு நேரில் உங்கள் நண்பன் பிரம்மஸ்ரீ Rajanallukamu ஜோதிடர். வாழ்க வளமுடன், வையகம் சிறக்க. நன்றி, வணக்கம்.